Dear friends, நீங்கள் இன்று தனிமையாக இல்லை. உங்களுக்காக போராடி ஒரு வழி உண்டாக்கும் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழில் இன்று உங்களோடு பேசுகிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இந்த ஆவியானவர் விலை உயர்ந்தவர். அவர் பலம் கொடுக்கும் ஆவி, அன்பு கொடுக்கும் ஆவி, தெளிந்த புத்தியோடு நாம் முன் செல்ல வைக்கும் ஆவி. இன்று நம்ம பயத்து நிலைமையில இருக்கலாம். ஒரு படி எடுத்து வைக்கிறதுக்கே பயமா இருக்கலாம். எதிர்காலம் அவ்வளோ இருளாக இருக்கலாம். பிரியமானவர்களே, நானும் கூட நியூசிலாண்டிற்கு ஊழியத்திற்கு செல்லும் பொழுது அங்கே மீட்டிங் முடிச்சுட்டு எங்களை ஹோஸ்ட் பண்ண பாஸ்டர் குடும்பத்தினர் எங்களை ஒரு இடத்துக்கு அழைத்து சென்றாங்க. அது ஒரு டவர். அங்கேருந்து ஒரு பஞ்சி கார்டு போட்டு அதை வைத்து நிறைய பேர் குதிச்சிட்டு இருந்தாங்க. அது ஒரு த்ரில்லாக இருந்துச்சு. ஸோ உங்களையும் அங்கே கூட்டிகிட்டு போகிறோன்னு கூட்டிகிட்டு போகும்போது கார்டை மாட்டி விட்டாங்க. எனக்கு டவர் மேலே நிற்க வச்சாங்க. எட்ஜுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே கீழே பார்க்கும்பொழுது ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அங்கே போய் காலை ஒன்றுமே இல்லாத ஸ்பேஸில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் குதிக்க வேண்டியதாக இருந்துச்சு. எதை நம்பி நான் காலை எடுத்து வைக்கிறதுன்ட்டு எனக்கு அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. ஆனாலும் ஒரு விசுவாசத்தின் ஒரு குதியை தான் குதிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்படியே குதித்தேன், கரெக்டாக போய் லேண்ட் ஆனேன். நாமும் கூட நம்ம வாழ்க்கையில் ஒரு காரியமும் என் கையில் இல்லையே, எப்படி காரியத்தை நிறைவேற்ற நான் முன் செல்வது, கை கால்லாம் நடுங்குது, பயமாக இருக்குது இருதயத்தில், எனக்கு ஒரு தேவையான பொருட்கள் இல்லையே, தேவையான ஆட்கள் கூட நிற்கிறதற்கு யாரும் இல்லையே, ஐயோ எனக்கு நடப்பிக்க ஞானம் இல்லையே, ஆற்றல் இல்லையே, எனக்கு இந்த தரிசனம் எப்படி நிறைவேறும் என்று சொல்லி நீங்கள் பயந்துட்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர் நம்மை சந்திக்கிறார். என் தகப்பனும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அவர்களுடைய தகப்பன் சகோதரன் dhinakaran அவர்கள் இறந்த அந்த வருடத்தில் திகிலடைந்திருந்தாங்க. எப்படி, என்ன எதிர்காலம், எப்படி இந்த ஊழியத்தை தொடர்ந்து சுமந்து செல்வது, எப்படி இவ்வளோ வருஷங்கள் நாங்கள் ஊழியம் செய்த இந்த ஜனங்களை பார்த்து கொள்வது. என் தகப்பன்தான் அவர்களுக்கு ஒரு அப்பாவாக இருந்து சுமந்திருந்தாரே, யார் இவர்களை எல்லாம் சுமப்பார் என்ற ஒரு பயத்தோடு இரவும் பகலும் பல நாட்கள் ஜெபித்து கொண்டே இருந்தாங்க. அப்பொழுதுதான் இந்த நாள் மார்ச் பதினான்காம் நாள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் மூலம் சந்தித்தார். அவர் அவர்களை நிரப்பி ஒரு பெரிய வல்லமை, தைரியம் அவரை பலப்படுத்தினது. பயந்து நடுங்கி கொண்டிருந்த அந்த மனித உடலில் சர்வ வல்லமையுள்ள தேவன் இறங்கி பலப்படுத்தினார். உன்னோடு இருக்கிறேன், நானே தகப்பனாய் அனைவரும் சுமந்து கொள்வேன், உன்னோடு நான் அதற்கு வருகிறேன், என்னை கொண்டு செல் என்று பலப்படுத்தி எவ்வளோ தரிசனங்களையும் வெளிப்பாடுகளையும் ஆண்டவர் அந்த நாளில் அந்த நேரத்தில் கொடுத்தார். எதிர்காலத்துக்குரிய அனைத்து காரியங்களையும் காட்டினார்.
அப்போஸ்தலர் ரெண்டு பதினேழின் படி குமாரர் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் உரைக்கும்படி என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னாரோ, அப்படியே டெல்லி ஜெபகோபுரம் எழும்பினது தேசத்திற்கு தீர்க்க தரிசனம் உரைக்க. இன்று எத்தனையோ பேர் அங்கே வந்து ஆண்டவரை முதன்முறையாக அறிந்தவர்கள் வந்து தீர்க்க தரிசனம் உரைத்து கொண்டிருக்கிறார்கள். தேசத்தின் ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் ஜெபித்து. அப்படி எத்தனையோ ஜபகோபுரங்கள் தேசத்தில் ஆங்காங்கே ஜனங்களுக்கு ஜெபம் பண்ணவும் எழும்பி இருக்கிறது. அதில் ஜெபம் பண்ண எவ்வளோ ஜப வீரர்கள் எழும்பி இருக்கிறார்கள். குமாரனும் குமாரத்திகளும் ஜெபிக்கவும் தீர்க்க தரிசனம் உரைக்கவும் எழும்பி இருக்கிறார்கள். இந்த வல்லமை அப்பாவின் மீதும் விசேஷமாய் கிரியை செய்து எத்தனையோ தேச தலைவர்களுக்கு தீர்க்க தரிசன ஆண்டவருடைய திட்டங்களை வெளிப்படுத்த, அவர்களுக்கு ஜெபிக்க, ஆசிர்வதிக்க ஆண்டவர் வல்லமை கொடுத்தார். காருண்யாவிற்கும் சொன்ன அழகான ஒரு வெளிப்பாடு, நான்கு யுகத்தில் நான் உங்களை பயன்படுத்துவேன். காருண்யா தேசத்திற்கும் உலகத்திற்கும் பதில்களை, மனுஷீக பிரச்சனைகளுக்கு பதில் கொண்டு வரும்படி ஸ்டூடெண்ட்ஸை நான் பயன்படுத்த போகிறேன், கண்டுபிடிப்புகளை கொண்டு வர செய்ய போகிறேன் என்றெல்லாம் சொன்னது இன்று நிறைவேறி கொண்டிருக்கிறது. எவ்வளோ கண்டுபிடிப்புகள். அதன் மூலம் காருண்யாவுடைய நாமம் உயர்ந்து ஏ ப்ளஸ் ப்ளஸ் அங்கீகாரம் தேசத்தில் பெறும்படி உயர்ந்த அங்கீகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எத்தனையோ இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டிஸோடு சேர்ந்து பணிபுரியும்படி, இண்டஸ்ட்ரீஸோடு சேர்ந்து பணிபுரியும்படி ஆண்டவர் உயர்த்தி நடத்தி கொண்டு இருக்கிறார். அப்படி உயர்ந்த விதத்தில் எல்லா திட்டத்தையும் நிறைவேற்ற ஆண்டவர் ஸ்தாபித்திருக்கிறார். இன்று நமக்கும் செய்வார். பிரியமானவர்களே, உங்கள் நேரம் இது. ஆண்டவரை இந்த நாளில் இந்த அருமையான பரிசுத்தாவியானவர் எப்படி அப்பாவை பலப்படுத்தி இந்த தரிசனத்தை கொடுத்தாரோ நமக்கும் கொடுக்க அழைப்போமா? அப்பா, அதே பரிசுத்தாவியானவர் எங்களுக்கும் உதவி செய்யும் அப்பா. பயந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் உன் பிள்ளைகளை வந்து ஆதரியும், கூடே நிற்கிறீர் என்று காண்பியும், அவளை பலப்படுத்தும் அப்பா, பலப்படுத்தும் ராஜா. தனிமையா இருப்பது போல் உணரும் உன் பிள்ளைகளுக்கு யார் உதவி செய்வார்? தன்னுடைய தகப்பனாகிய இயேசுதான் உதவி செய்ய வேண்டும். உம்முடைய ஆவியானவரை ஊற்றும். பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது நிரப்பி அவர்களுக்கு எல்லா தரிசனத்தை கொடுப்பாராக, வாக்குத்தத்தங்களை கொடுப்பாராக. நான் இதை செய்வேன் உனக்காக, எதிர்காலத்தை காட்டுவாராக. வெளிப்பாடுகளை தாரும் ஆண்டவரே. கதவுகளை இப்பொழுது திறந்தருளும் அப்பா. அவங்களை அழைத்த அழைப்பு நிறைவேற ஒவ்வொரு காரியத்தையும் அழகாக ஒழுங்குபடுத்தி தாரும் சுவாமி. மன தைரியம் இப்பொழுது பிறப்பதாக, தைரியப்படுத்தும்படி பரிசுத்தாவியாரே அவர்களுக்குள் எழுந்தருளும் அப்பா. அப்பா, அவங்க இருதயத்தில் எழுந்தருளும் ஆவியை ஸ்திரப்படுத்தும் சுவாமி. பயமுள்ள ஆவி நீங்கி போகட்டும். தேவனுடைய வல்லமை நிறைந்த ஆவி, பலமுள்ள ஆவி, அன்பு நிறைந்த ஆவி இப்பொழுது தெளிந்த புத்தி எல்லாம் வரட்டும் சுவாமி. எங்களுக்கு எதிர்காலத்தை குறித்த நோக்கம் ஆண்டவரே நாங்கள் சீராக பிடித்து அழகாக நிறைவேற்ற எல்லாவற்றையும் எங்களுக்கு செய்து முடிக்க எழும்பும்.
எழும்பும் அப்பா, உம்மிடம் எல்லா கண்ட்ரோலையும் கொடுக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு எல்லாம் செய்ய முடிக்க எங்களை நிரப்பி இருக்கிறதற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.